Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2 தேர்வு ஒரிஜினல் வினாத்தாள் விடைகளுடன் 17/11/2007 நடைபெற்ற Group 2 தேர்வுக்குரிய கொஸ்டின் பார்க்கலாம். நனி புகழ் இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொல் தொடர். தஞ்சை இலக்கண குறிப்பு மருவு. இரவும் பகலும் இலக்கண குறிப்பு எண்ணுமை. கல்வி இல்லாத பெண் களர் நிலம் போன்றவள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கல்வி இல்லாத பெண் எதை போன்றவள்? அறிஞர் அண்ணா மாற்றாரை மதிக்கும் உயரிய பண்பினர். விடைக்கேற்ற வினா. அறிஞர் அண்ணா எத்தகைய பண்பினர்? மாசற்ற மனங்கொண்டவர் இல்லறம் நல்லறமாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. எவர் இல்லறம் நல்லறம் ஆகும்? ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. மறை அப்படின்னா தாமரை, மறை அப்படின்னா வேதம். ஒலி வேறுபாடறிந்து பொருள். தரித்தல் அப்படின்னா அணிதல், இந்த தரித்தல் அப்படின்னா வெட்டுதல். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். கலகம் அப்படின்னா கூட்டமைப்பு, இந்த கலகம் அப்படின்னா சண்டை உருவாதல். கா உரிய பொருள் தரும் சொல்லை தேர்வு செய்க. சோலை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இவ்வடி எந்நூலில் வந்துள்ளது? மணிமேகலை. தெங்கம்பழம் பிரித்தெழுதுக. தெங்கு பிளஸ் அம் பிளஸ் பழம். வீற்றிருக்கை பிரித்தெழுதுக. வீற்று பிளஸ் இருக்கை. திருவினையாக்கும் பிரித்தெழுதுக. திருவினை பிளஸ் ஆக்கும். புதுமை பிளஸ் எழுச்சி சேர்த்தெழுதுக. புத்தெழுச்சி. நன்மை பிளஸ் கருத்து சேர்த்தெழுதுக. நற்கருத்து. அழித்தல் எதிர்ச்சொல் பெறுதல். எதிர்ச்சொல் வறுமை வளமை. எதிர்ச்சொல் வழுத்தல் இகழ்தல். எதிர்ச்சொல் மலர்தல் குவிதல். உழவன் உழைத்து களைத்து வீடு திரும்பினார். எவ்வகை வாக்கியம்? கலவை வாக்கியம். குழந்தைகளின் மனம் மலரினும் மென்மையானது, புனிதமானது, பொய் பேசா தன்மையானது. எவ்வகை வாக்கியம்? தொடர் வாக்கியம். கொடியது கொடியது மனமுடிக்க பணம் கேட்பது. எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். பிறமொழி சொல்லில்லாத தொடரை தேர்க. எழுதுபொருள் அங்காடியில் புத்தகம் வாங்கினேன். பிறமொழி சொல்லில்லாத தொடர் நன்னாளில் பெரியோர்க்கு கும்பிடுதல் செய்க. உலகநாதன் ஓட்டலுக்கு சென்று நாஸ்டா சாப்பிட்டார். பிறமொழி நீக்கிய தொடர் எது? உலகநாதன் உணவு விடுதிக்கு சென்று சிற்றுண்டி சாப்பிட்டான். பிரசங்கம் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சொற்பொழிவு. தாசில்தார் சரியான தமிழ் சொல் வட்ட ஆட்சியர். மராமத்து இலாக்கா சரியான தமிழ் சொல் பொதுப்பணித்துறை. கவர்னர் இச்சொல்லுக்கு தமிழ் சொல் ஆளுநர். சந்தி பிழைகளை நீக்குக. முதுமையில் வேலைகளை குறைத்து கொள்ள வேண்டும்.
சந்தி பிழைகளை நீக்குக. தொழிற்கல்வியும் தனித்தமிழ் வழியில் நடத்திட இயலும். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆங்கில படிப்பில் நமக்கு மோகம் இருக்கிறது. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பிரிவுகளை உடையது. வழுவூர்ச் சொற்களை நீக்குக. என் வீட்டுக்கு அருகில் கோயில் உள்ளது. வழுவூர்ச் சொற்களை நீக்கி எழுதுக. எனக்கு 5 காணி புன்செய் நிலம் உள்ளது. வழுவூர்ச் சொற்களை நீக்கி எழுதுக. கூட்டத்தில் அறிஞர்கள் பலர் பேசினர். சரியான சொற்றொடர் தேர்க. விளக்கை ஏற்று. சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. பால் பருகு. சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. வானம்பாடி பாடும். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. காளை. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. பரதர் உலத்தி. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. பழமொழி. பட்டியல் 1, பட்டியல் 2. பம்மல் சம்பந்த முதலியார் மனோகரா. தி. க. சண்முகம் ராஜராஜ சோழன். அறிஞர் அண்ணா சந்திரோதயம். மனோகரன் இலங்கேஸ்வரன். கல்கி சிவகாமியின் சபதம். சாண்டியல் கடல்புறா. நா. பார்த்தசாரதி குறிஞ்சி மலர். அகிலன் பாவை விளக்கு. கவிஞர் கண்ணதாசன் இயேசுகாவியம். கவியரசு வைரமுத்து வைகறை மேகங்கள். நாமக்கல் கவிஞர் மலைக்கள்ளன். மு. பி. பாலசுப்பிரமணியன் கவிதை மேகங்கள். குறிஞ்சி குறவன். முல்லை ஆயன். மருதம் உழவன். நெய்தல் பரதன். பண்புத்தொகை வெஞ்சுடர். வினைத்தொகை செய்தொழில். உவமைத்தொகை மலர்க்கை. உம்மைத்தொகை காய்கறி. கரி அப்படின்னா யானை. பரி அப்படின்னா குதிரை. அரி அப்படின்னா சிங்கம். புரி அப்படின்னா கயிறு. தமிழோ டிசைப்பாடல் மறந்திரியேன் என பாடியவர் திருநாவுக்கரசர். சமை எனும் வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்கி எழுதுக. சமைத்து. ஆள் எனும் வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்கி எழுதுக. ஆள்பவர். கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருள் அரசன். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இனிமை, ஊக்கம், தமிழ், படித்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மன்னன், மாணவன், மீனவன், மைந்தன். முறையாக அமைந்த சொற்றொடர் தேர்க. கல்வி நல்கா கசடர்க்கு தூக்கு மரம். முறையாக அமைந்த சொற்றொடர். மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர். வயல்வெளி பெயர்ச்சொல்லின் வகை இடப்பெயர். வாள் என்ற சொல்லின் பெயர்ச்சொல்லின் வகை சினைப்பெயர். விரிமலர் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மாமரம்.
ஐ என்னும் சொல்லின் பொருள் வியப்பு. காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. இவ்வடிகளில் விளக்கப்படும் பொருள் நிலையாமை. செப்பு மொழி 18 உடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். இப்பாடல் வரி உணர்த்தும் பொருள் ஒருமைப்பாடு. நேற்றைய வாழ்வை எண்ணிடல் எல்லாம் கனவு, இன்றைய வாழ்வில் ஏதேதோ நினைவு. இயைபு தொடை கனவு நினைவு. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்த்தாய். மஞ்சள் மிஞ்சு இதுதான் எதுகை. தெருவுக்கும் ஊருக்கும் தீந்தமிழில் பெயர் மாற்றம் உருவாக வேண்டும். எதுகை சொல் தெருவுக்கும் உருவாக. பொய்யா குளக்கொடி என்று இளங்கோவடிகள் இயம்பிய நதியின் பெயர் வைகை. உலகில் ஒவ்வொருவருக்கும் மிகச் சிறந்த மொழி எது? தாய்மொழி. பள்ளி கூடியது ஆகுபெயரின் வகை இடவாகு பெயர். கரும்பு நட்டான் ஆகுபெயர் சினையாகு பெயர். வாடிய முகம் இலக்கண குறிப்பு பெயரெச்சம். ஓடி வென்றான் இலக்கண குறிப்பு வினையெச்சம். வந்தனர் வென்றனர் எவ்வகை எச்சம்? முற்றெச்சம். கண்ணா வா எவ்வகை தொடர்? விழித்தொடர். உழைத்து உயர்ந்திடு எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். பல்லாண்டு நம் நாடு அடிமைப்பட்டு கிடந்தது எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். இசையின் இனிமையை அறியாதவர் இலர் எவ்வகை வாக்கியம்? பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். ஆசிரியர் திருக்குறள் எழுதுவித்தார் எவ்வகை வினை? பிறவினை. கரண்ட் தமிழ்ச்சொல் மின்சாரம். உண் வேர்ச்சொல் வினைமுற்றாக்குக உண்டான். காண் வேர்ச்சொல் வினை எச்சமாக்குக கண்டு களித்தான். கேள் வேர்ச்சொல்லை பெயரெச்சமாக்குக கேட்ட பாடல். ஆடு தொழிற்பெயர் ஆடுதல். சொல்லி முடித்தான் இதில் சொல்லி என்பதற்கு வேர்ச்சொல் சொல். பார்த்த கண்கள் இதில் பார்த்த என்பதற்கு வேர்ச்சொல் பார். வந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. உடுத்த என்னும் பெயரெச்சத்தை வினை உடுத்தி. வெல் இச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக வென்றவன். சரியான சொல்லை தேர்ந்தெடுக. குதிரை கனைக்கும், யானை கன்று, முருங்கை கீறல், புலி பரல், குதிரை கொட்டில், யானை கூட்டம், கம்பங்கொல்லை. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக. குஞ்சு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக. இந்தி. பொருந்தாத சொல் தாகூர். இதுதான் பொது தமிழ். இது மேக்ஸ் கொஸ்டின்குரிய ஆன்சர். 51வது மேக்ஸ்க்குரிய ஆன்சர், 52வது சம்முக்குரிய ஆன்சர், 53வது சம்முக்குரிய ஆன்சர், 54வது சம்முக்குரிய ஆன்சர், 55வது சம்முக்குரிய ஆன்சர், 58வது சம்முக்குரிய ஆன்சர், 85வது சம்முக்குரிய ஆன்சர். இதுதான் TNPSC Group 2க்குரிய பொது தமிழ் மற்றும் பொது அறிவுக்குரிய கொஸ்டின் ஆன்சர். 2007இல் நடைபெற்ற TNPSC Group 2 மற்றும் குரூப்